காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது எதற்கு? தொன்று தொட்டே பாரத மக்கள் பின்பற்றி நின்ற ஓர் ஆசார முறை சூரிய நமஸ்காரம் உடல் மற்றும் மன உளைச்சலையும் அழிக்கக்கூடிய சிறந்த ஆசார முறை. இந்த வழி நடைபயிற்சி படி வரும்போது உடல் பாகங்களில் அதிர்வுகள் சக்தியாக இருக்கின்றன. மேற்கத்திய நாடுகள் உட்பட உலகின் அனைத்து நாடுகளும் இன்று ஆதர முகம் பிடித்து செயல்படும் ஜினிஸ்டிக்ஸ், பிரித்தானிய போயில்ஸ் சூரிய நமஸ்காரத்தை நிந்தித்து உத்தியோகபூர்வமாக செய்துள்ளனர். சூரிய நமஸ்காரம் வாயிலாக உடலில் உள்ள முக்கோணங்களை அமைத்து உள்சக்தியை அமைத்திட முடியும். முக்கோண காயம் சூரிய நமஸ்காரமால் நிவர்த்தியாகும். நரம்பியல் சம்பந்தப்பட்ட தளர்ச்சி நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாகும். சீரான இரத்த ஓட்டம் பக்தி இயங்குகிறது. மனதுக்கும் உடலுக்கும் நன்றாக நிலைத்திருக்கும் சூரிய நமஸ்காரம் உதவுகிறது. சூரிய நமஸ்காரம் செய்பவர்கள் ஆரம்பத்தில் அகத்திக் வேண்டும் சில விதிகளை பின்பற்ற வேண்டும். பக்திதான் எப்போதும் வாழும் வழியேண்டும். உணவை ஒழுங்காக வேண்டும். எண்ணெயிலாடல் மிக குறைவாக வேண்டும். விஷமானதாய உணவுகளும் காற்றோட்டமற்ற இடங்களும் தவிர்க்க வேண்டும். அதிகமான தூக்கம் வேண்டாம். சூரிய நமஸ்காரம் மிகவும் பயனுள்ளதாகும். மட்டம் தாழ்ந்ததியாக அணிய வேண்டும்.